ஆண் குழந்தை பெறுவது போல் கனவு வந்தால் என்ன பலன்? நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல்ஸ் இருக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஆண் குழந்தை வந்து பெற மாதிரியான ஒரு கனவு வந்தால் என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு கனவு கண்டவங்க யாராக இருந்தாலும் உங்களுக்கு இன்பம் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கும். அதாவது ஒரு ஹாப்பியான மூமெண்ட் உங்கள் லைஃப்பில் நடக்குங்க. அது நீங்கள் எதிர்பார்த்த மூமெண்ட்டாக கூட இருக்கலாம். அதே மாதிரி எதிர்பாலின மக்கள்னால ஏற்பட்ட இன்னல்கள் குறைந்து நன்மைகள் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. உங்களுக்கு யாராவது வந்து லவ் டார்ச்சர் கொடுத்துட்ருக்காங்க, உங்களுக்கு பிடிக்காதவங்க யாராவது ரொம்ப வந்து தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்காங்க, உங்களை வந்து தவறான ஒரு பாதையில் நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். கிட்ட இருந்து நீங்கள் பிரச்சனை வராமல் சுமூகமாக வந்து அவங்கள விட்டு விலகுவீங்க.